எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, குரூப் 4க்கு தேவையான பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் வீடியோ போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நில வருவாயோட கொள்கைகள். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து எக்ஸாமில் கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 3 நில வருவாய் கொள்கைகள் இருக்குது. ஒன்று நிலையான நிலவரி திட்டம் அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் ரைத்துவாரி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து மகள்வாரி சிஸ்டம். 3 நில வருவாய் வந்து கொள்கைகள் இருக்குது. ஓகேங்களா? இதில் 8th புக்கில் கொஞ்சம் டீப்பாக கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அடுத்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறீங்கன்னா நிலையான நிலவரி திட்டம். ஓகேங்களா? இந்த நிலையான நிலவரி திட்டத்தை வந்து ஃபஸ்ட்டு 1765இல் யார் கொண்டு வரா அப்படின்னா வந்து ராபர்ட் கிளைவ் தான் கொண்டு வராரு. ஆனால் அவர் கொண்டு வந்த நில வருவாய் திட்டம் வந்து ஒரு வருடத்துக்காண்டி நில வருவாய் திட்டம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இது எங்கே ஃபஸ்ட்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்குறாங்க, நடைமுறைப்படுத்தி பார்க்குறாங்கன்னா வங்காளம், பீகார், ஒடிசா போன்ற மாநிலங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இதை வந்து ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை 1765இல் ராபர்ட் கிளைவ் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. எங்கே பண்ணுறாருன்னா வங்காளம், பீகார், ஒடிசா. பின்னாடி என்ன பண்ணுறாருன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஓராண்டு நில வருவாய் திட்டத்தை ஐந்தாண்டு நில வருவாய் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்துகிறாரு. பின்னாடி வந்து பின்னாட்களில் வந்து என்ன பண்ணாங்கன்னா திருப்பி வந்து என்ன பண்ணாங்கன்னா அவரே வந்து என்னென்னா ஓராண்டு திட்டமாக வந்து என்னென்னா நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையான நிலவரி திட்டம் அப்படின்னா வந்து நம்ம காரன்வாலிஸ் பிரபு கொண்டு வந்த 1773இல் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து பத்தாண்டு நில வருவாய் திட்டத்தை கொண்டு வர்றாரு. இதுதான் வந்து என்னென்னா அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையான நிலவரி திட்டம் எதுனா காரன்வாலிஸ் பிரபு 1793. இவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 19% நிலப்பரப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நில வருவாய் திட்டத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நடைமுறைப்படுத்துகிறாரு. இந்த நிலையான நில வருவாய் திட்டத்தோட இன்னொரு பெயர் என்னென்னா ஜமீன்தாரி சிஸ்டம் அப்படிங்கிறாங்க, ஜாகீர்தாரி முறை அப்படிங்கிறாங்க, மல்குஜாரி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், புக் பேக் கொஸ்டினாகவே இருக்கும். ஜமீன்தாரி சிஸ்டம், ஜாகீர்தாரி முறை, மல்குஜாரி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. நிலையான நிலவரி திட்டத்துக்கு இன்னொரு நேம். இந்த நிலையான நிலவரி திட்டம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நிலத்தை வந்து யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா ஜமீன்தார்கிட்ட கொடுப்பாங்க. ஜமீன்தார்கள் என்ன பண்ணாங்கன்னா யார்கிட்ட குத்தகை விடுவாங்கன்னா விவசாயிகிட்ட குத்தகை விடுவாங்க. இப்படி தான் இருக்கும். ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிலத்தை வந்து ஜமீன்தாருக்கு குத்தகை விடுவாங்க. ஜமீன்தார்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஆங்கிலேயர் விவசாயிகளுக்கு குத்தகை விடுவாங்க. ஓகேங்களா? இப்போ அதுக்கப்புறம் நம்ம விவசாயிலேருந்து ஜமீன்தார்கள் வந்து அந்த காசை கலெக்ட் பண்ணி, அதாவது காசை கலெக்ட் பண்ணி 11ல் 10 பங்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஜமீன்தாரி வந்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னா ஆங்கிலேயருக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ஈல்டு அதாவது வந்து நம்ம பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இதான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிலையான நிலவரி திட்டம் அப்படிங்கிறாங்க. இந்த பர்சன்டேஜ் பார்த்துங்க, 11ல் 10 பங்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜமீன்தார்கள் வந்து ஆங்கிலேயருக்கு செலுத்துகிறாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து ரைத்துவாரி முறை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான முறை. 1820இல் வந்து ரைத்துவாரி முறையை வந்து அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட்டு. தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரயத்துவாரி முறை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த ரயத்துவாரி முறை வந்து எங்கே நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மதராஸ், மதராஸ்னால் சென்னை, அடுத்து பம்பாய், அஸ்ஸாம், கூர்க் மற்றும் கூர்க்கு. ஓகேங்களா? இங்கே தான் என்ன பண்ணாங்கன்னா நடைமுறைப்படுத்துகிறாங்க. மதுராஸ், பம்பாய், அஸ்ஸாம், கூர்க்கு அப்படிங்கிறாங்க. இந்த ரயத்துவாரி முறை, அந்த ரயத்துவாரி முறை, ரயத்துவாரிங்கிற ஒரு இதில் வந்து ரயத் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா விவசாயி அப்படிங்கிறாங்க. இங்கே நிலத்தோட உரிமையாளர்கள் யார் இருப்பாங்க அப்படின்னா வந்து விவசாயி தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. வரி முதல்ல பாதி அளவு என்ன பண்ணாங்கன்னா வந்து விவசாயிகள் வந்து ஆங்கிலேயருக்கு கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஆனால் போக போக என்ன பண்ணாங்கன்னா மூணில் ஒரு பங்கு, மூணில் ஒரு பங்கு தான் என்ன பண்ணாருன்னா நம்ம தாமஸ் மன்றோ வந்து கலெக்ட் பண்ணார். பின்பு மூன்றில் ஒரு பங்கு என்ற முறையில் மாற்றப்பட்டது. மாற்றினவர் யாருன்னா தாமஸ் மன்றோ அப்படிங்கிறாங்க. குத்தகை ஆண்டுகள் எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி குத்தகை விட்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் நம்ம விவசாயிக்கு 20 வருஷம் அல்லது 30 ஆண்டுகள் வரை வந்து என்ன பண்ணாங்கன்னா குத்தகை கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து மகள்வாரி சிஸ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மகள்வாரி சிஸ்டம், இதோட மகள்வாரி சிஸ்டம் யாருடைய சிந்தனையில் உதித்தது அப்படின்னு கேட்பாங்க. ஹோல்ட் மெக்கன்சி அவருடைய சிந்தனையில் தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த மகள்வாரி சிஸ்டம் வந்து என்னென்னா உதித்தது அப்படிங்கிறாங்க. ஜமீன்தாரி முறையோடைய மாற்றி அமைக்கப்பட்ட வடிவம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா மகள்வாரி சிஸ்டம் அப்படிங்கிறாங்க. யாருடைய வழிகாட்டுதலை இந்த மகள்வாரி சிஸ்டத்தை வந்து என்னென்னா வில்லியம் பெண்டிங் பிரபு எக்ஸிக்யூட் பண்ணுறாருன்னா ராபர்ட் மெர்தீன்ஸ் அவருடைய வழிகாட்டுதலின்படி தான் என்ன பண்ணாங்கன்னா வந்து 1833இல் என்ன பண்ணாங்கன்னா மகள்வாரி முறையை வந்து நம்ம வில்லியம் பெண்டிங் பிரபு என்ன பண்ணாங்கன்னா நடைமுறைப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதோட டேக்ஸ் வந்து 3ல் 2 பங்காக இருந்துச்சு. போக போக வந்து பாதி பர்சன்டேஜ் ஆகிடுச்சு. அதாவது 3ல் 1.5% ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து டேக்ஸை யார் கலெக்ட் பண்ணுறா அப்படின்னா வந்து கிராமத்தோடைய தலைவர் தான் டேக்ஸ் பண்ணுறாங்க. இந்த மகள்வாரி சிஸ்டத்தில் மகள் அப்படின்னா கிராமம் அப்படின்னு பொருள். அதுக்கப்புறம் எங்கெங்கே இதை அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னா வந்து ஆக்ராவில் அறிமுகப்படுத்துகிறாங்க, அயோத்தியில் அறிமுகப்படுத்துகிறாங்க. பின்னாட்களில் எங்கே விரிவுபடுத்தப்பட்டது அப்படின்னா வந்து ஐக்கிய மாகாணம் என்ற ஒரு இடத்துல தான் என்ன பண்ணாங்கன்னா விரிவுபடுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்து என்னென்னா நில வருவாய் கொள்கை. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் நிலையான நிலவரி திட்டம் 1793 காரன் வாலிஸ் பிரபு. அடுத்து வந்து 1820இல் ரயத்துவாரி சிஸ்டம் தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ரீட்டு. அடுத்து 3 1833இல் என்ன பண்ணாங்கன்னா மகள்வாரி சிஸ்டம் வந்து என்ன வில்லியம் பெண்டிங் பிரபு. இது மூணும் தெரிஞ்சுங்க. மூணும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? எக்ஸாமில் கேட்டுருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.